இன்று ஹர்தாலிகா விரதம், மேலும் கல்கி ஜெயந்தி, மேலும் ஆவணி ஞாயிறு மிகவும் அபூர்வமான சக்தி நிறைந்த நாள். இந்த விரதத்தை கடைபிடித்துத்தான் பார்வதி தேவி சிவபெருமானை மணந்தார் என்பதாக சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அப்படி நம்முடைய விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேற, கணவன் மனைவியிடையே உள்ள உறவு அந்யோன்யம் அதிகரிக்க, குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல வாழ்வு கிட்ட, நிம்மதியான வாழ்க்கை வாழ, மனச்சங்கடங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய, பாராயணம் செய்யப்பட வேண்டிய மங்கள கௌரி ஸ்தோத்திரத்தையும், கல்கி பகவானை போற்றக்கூடிய, கலியுகத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்கக்கூடிய கல்கி ஸ்தோத்திரத்தை தான் இப்போ நம்ம பாராயணம் செய்ய போகிறோம். ரொம்ப அற்புதமானது. பல பேர் அறியாத ஸ்தோத்திரங்களா நம்ம தொடர்ந்து பதிவிட்டு இருக்கோம். ஸ்ரீ மங்களகௌரி ஸ்தோத்திரம். தேவி த்வதீய சரணாம்புஜரேணு கௌரி பாலஸ்தனீம் வகதி யః பிரணதி பிரவீணः ஜன்மாந்தரேபி ரஜனீகரச்சாருலேகா தாம் கௌரயத்யதிதராம் கில தஸ்ய பும்சः. ஸ்ரீமங்களே சகலமங்கள ஜன்மபூமே ஸ்ரீமங்களே சகலகல்மஷதூலவண்ணே ஸ்ரீமங்களே சகலதானவதர்ப்பஹந்த்ரி ஸ்ரீமங்களே கிலமிதம் பரிபாகி விஸ்வம். விஸ்வேஸ்வரி தமசி விஸ்வஜனஸ்ய கர்த்ரி त्वं पालयित्यसि तथा प्रलयेऽपि हन्त्री त्वन्नाम कीर्तनसमुल्लसदच्च पुण्या स्रोतस्विनी अरतिपातककूलवृक्षान् मातर्भवानि भवती भवती व्रदुःख सम्भारहारिणि शरण्यमिगास्ति नान्या धन्यास्त एव भुवनेषु त एव मान्या येषु स्फुरेत्तव शुभकरुणाकटाक्षगा ये त्वा स्मरन्ति सततं सकजप्रकाशां काशीपुरी स्थितिमयीं नतमोक्षलक्ष्मीं तां संस्मरेत् स्मरकरो धृतशुद्धबुद्धि निर्वाणरक्षणविचक्षणपात्रभूतान् मातस्तवाङ्घ्रियुगलं विमलं हृदिस्थं यस्यास्ति तस्य भुवनं सकलं करस्थं यो नाम ते जयेति मङ्गलगौरि नित्यं सिद्ध्यष्टकं न परिमुञ्चति तस्य गेगम्। त्वं देवि वेदजननी प्रणवस्वरूपा गायत्यसि त्वमसि वै द्विजकामधेनुगु त्वं व्याकृतित्रयमिगा किल कर्म सिद्ध्यै स्वागा स्वधासि सुमनः पितृतृप्तिहेतुगु।
गौरी त्वमेव शशिमौलिनिवेदसि त्वं सावित्यसि त्वमसि चक्रिणि चारुलक्ष्मीः आस्यां त्वमस्य मलरूपिणि मोक्षलक्ष्मीः त्वमे शरण्यमिह मङ्गलगौरि मातः। स्तुत्वेदितां स्मर हरार्धशरीरशोभां श्रीमङ्गलाष्टकमगास्तवनेन भानुगु देवीं च देवमसकृत्परितः प्रणम्य तूष्णीं बभूव सविता शिवयो पुरस्तात्। इति श्रीस्कान्दपुराणे काशीखण्डे रविकृत श्रीमङ्गलगौरीस्तोत्रं सम्पूर्णम्।
இப்போ கலியுகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க வல்ல கல்கி ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்யலாம்.
ஸ்ரீ கல்கி ஸ்தோத்திரம். சுசாந்தோவாச்ச ஜயகரே மராதீச சேவிதம் தவ பதாம்புஜம் பூரிபூஷணம் குரு மமாக்ரத சாது சத்கிருதம் த்யஜமகாமதிமோகனமாத்மனः. தவ வபுர்ஜகத்ரூபசம்பதா விரச்சிதம் சதாம் மானசே ஸ்திதம் ரதிபதேர்மனோமோகதாயகம் குரு விசேஷ்டிதம் காமலம் பட்டோ தவ யசோ ஜகச்சோகநாசனம் மிருதுகதாமிருதம் பிரீதிதாயகம் ஸ்மிதசுதோக்ஷிதம் சந்திரவன்முகம் தவ கரோத்யலம் லோகமங்கலம் மம பதிஸ்வயம் சர்வதுர்ஜயோ யதி தவ பிரியம் கர்ம நாச்சரேத் ஜகி ததாத்மனः சத்ருமுத்யதம் குரு கிருபாம் ந சேத் ஈத்ருகீஸ்வரகா. மகததம் யுதம் பஞ்சமாத்ரயா பிரகிருதிஜாயயா நிர்மிதம் வபுகு தவ நிரீக்ஷணால்லீலயா ஜகத் ஸ்திதிலயோதயம் பிரம்ம கல்பிதா புவி அன்மன்மருத்வாரி தேஜசா ராசிபிः शरीरेन्द्रियाश्रितैः त्रिगुणया स्वया मायया विभो कुरु कृपां भवत्सेवनार्थिनान् तव गुणालयं नाम पावनं कलिमलापकं कीर्तयन्ति ये भवभयक्षयं तापतापिता मुहुरगो जनाः संस्मरन्ति नो तव जनुः सदा मानवर्धनं जिनकुलक्षयं देवपालकं कृतयुगार्पकं धर्मपूरकं कलिकुलान्तकं शन्तनोतु मे। मम गृहं पतिपुत्रनप्तृकं गजरथैर्ध्वजैर्चामरैर्धनैः मणिवरासनं सत्कृतिं विना तव पदाब्जयो शोभयन्ति किम्। तव जगद्वपुः सुन्दरस्मितं मुखमनिन्दितं सुन्दराननो यदि न मे प्रियं वल्गुचेष्टिता परिकरोत्यगो मृत्युरस्त्विग। हरचर भयकर कर हर शरणा खरधर वर शरद सबल दमना जयगत पर भव भव वरनाशना शशधर शत समर परमदना। इति श्रीकल्किपुराणे सुशान्ताकृत श्रीकल्कीस्तोत्रं सम्पूर्णम्।
ரொம்ப அற்புதமானது, பல பேர் அறியாது. நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் நீக்க வல்லது, நம்மளுடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரவல்லது. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிற்போடு சந்திக்கலாம். ஜெய ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரியவா போற்றி.